சோதித்து திடமாக அறிந்து அதை சாதகமாக நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திக்கணும், அதை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்களே தவிர அதை சாதகமாக நீங்கள் மாற்ற முடியாது. கோயிலுக்கு போயோ குளத்துக்கு போயோ அர்ச்சனை பண்ணியோ பரிகாரம் பண்ணியோ கிரகங்களை கட்டத்திலிருந்து வேறு கட்டத்துக்கு நகர்த்த முடியாது. உங்களுக்கு எந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு கிடைக்கலையோ அந்த கிரகத்துடைய உணவுப் பொருட்களையோ தானியங்களையோ பயன்படுத்தி அந்த கிரகத்துடைய கதிர்வீச்சுக்களை உடம்புல இணைச்சிக்கலாம். இதுக்காக தான் அந்த காலத்தில் சோதித்து திடமாக அறிந்து அதை சாதகமாக மாற்றிக்க சொன்னாங்களே தவிர, நீங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் நீங்கள் சாதகமாக மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு பரிகாரம் பண்ணுறது, கோயில் குளத்துக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, இதனால் கிரகங்கள் மாறுமா கேட்டால் நிச்சயமாக மாறாது. எந்த கிரகத்துடைய கதிர்வீச்சு எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த கிரகத்தோட கதிர்வீச்சு இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மின்காந்த கதிர்வீச்சுக்கள் மூலியமாக உடம்புல இணைஞ்சிரும். சூரியனோட கதிர்வீச்சு ஒருத்தருக்கு பற்றாக்குறையாக இருக்குன்னா சூரியனோட கதிர்வீச்சு அதிகமாக விழக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கடவுளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டார். அங்கே இருக்கக்கூடிய கிரகத்துடைய கதிர்வீச்சு சுவாசத்தின் வழியா உடம்புல கலந்து உங்களுக்கு தேவையான கதிர்வீச்சு கொடுத்துரும்.